ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. என் அன்பு பக்தர்களே, அன்பு சொந்தங்களே, சுப முகூர்த்த நாட்கள், இந்த மாசத்துக்கான சுப முகூர்த்த நாட்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக அந்த சுப முகூர்த்த நாட்கள்ல என்னெல்லாம் மெயின், நம்ம வெறும் கேலண்டரை பார்த்து இப்போ சுப முகூர்த்த நாட்கள் என்ன சொல்றோம், நம்ம வந்து இங்க ஒரு தேதிகளை சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்கு காலண்டரை பார்த்து நீங்களே நீங்க தாலி போட்டிருக்கா, இது வளர்பிறை முகூர்த்தமா இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்களாகவே இப்போ மக்களாகவே ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனா முகூர்த்த நாட்கள்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும், நிறைய பேருக்கு அந்த தேய்பிறை முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம்னா ஓகே, தேய்பிறை முகூர்த்தம்னா அது வந்து not okay. அதே போல எது வரலும் வளர்பிறை முகூர்த்தம், எது வரலும் தேய்பிறை முகூர்த்தம், அப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. பொதுவாக அந்த சுப முகூர்த்த நாட்களை பொறுத்தவரையில் அன்பு பக்தர்களே, வளர்பிறை முகூர்த்தம் தான் சிறப்பு. ஏன்னா அது வளர்ந்து வரக்கூடியது. எப்படி நாள் வளர்ந்து வருதோ, எப்படி சந்திரன் வளர்ந்து வருதோ, அது போல அதை செய்யக்கூடிய விசேஷங்களும் அதை செய்யக்கூடிய காரியமும் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு அர்த்தம். அப்ப எதுல இருந்து வளர்பிறை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அமாவாசை கழித்து இரண்டாவது நாள். எப்பவுமே அமாவாசைக்கு மறுநாள் என்னங்க, பிரதமை பாட்டிமை வந்துடும். அப்ப அமாவாசை கழிச்சு இரண்டாவது நாள் என்னதுங்க, துதியை. அந்த துதியில ஆரம்பிச்சு பௌர்ணமி கழித்த ஐந்தாம் நாள் வரை, பௌர்ணமி கழிச்ச மறுநாள் பாட்டிமை வந்துடும். உடனே அது தேய்பிறை கணக்குன்னு வராது. உடனே அது தேய்பிறை கணக்குன்னு வராது. பௌர்ணமி கழிச்ச பஞ்சமி வரையிலும், சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி மறுநாள் வரையிலும் வளர்பிறை தான், கவலை வேண்டாம். அப்ப இது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். போச்சுனாக்கா இந்த வளர்பிறை முகூர்த்தத்தை செய்யறது நல்லது. இந்த தேய்பிறை முகூர்த்தத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கிணறு நோண்டுறது, பூமிக்கு கீழே செய்யக்கூடிய விவசாயம், ஒரு நாத்து நடுறது, நடவு நடுறது, பூமிக்கு கீழே நோண்டி செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த வாசக்காலுக்கு இந்த பழம் நோண்டுறது, போர் போடுறது, இதெல்லாம் தேய்பிறை. அதாவது பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கீழ்நோக்கு நாளிலும் அல்லது தேய்பிறை முகூர்த்த நாட்களிலும் செய்யணும். அப்போ ஒரு முகூர்த்தம் பாக்குறீங்க, ஒரு திருமணத்துக்கு பாக்குறீங்க, நிச்சயதார்த்தம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய முகூர்த்தங்கள் எல்லாமே நிச்சயதார்த்தமா இருந்தா அது சாயந்தரம் சமயத்துல நட்சத்திரம் மாறும். சாயந்தரத்துல காலை ஒரு நட்சத்திரமா இருக்கும், சாயந்தரம் ஒரு நட்சத்திரமா இருக்கும். காலம்பர ஒரு திதியா இருக்கும், சாயந்தரம் காலம்பர ஒரு சஷ்டி வருதுன்னு வச்சுக்கோமே.
ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்றோம், ஒரு வெள்ளிக்கிழமை காலம்பர சப்தமி, ஆனா அதே வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஷ்டமி வந்துடும். அப்ப நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் ஒரு முறை நீங்க ஒரு போன் போட்டு, சாமி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன், இந்த தேதியில நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமா, பொண்ணோட நட்சத்திரம் புள்ளோட நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி காத்தாலையா சாயந்தரமா இதெல்லாம் கேட்டு ஃபிக்ஸ் பண்றது சிறப்பு. இது மெயினா அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு பார்க்கணும். நாளுக்கு நேத்திரம் ஜீவன், நமக்கு எப்படி உயிரும் கண்ணும் இருக்கோ அதை போல அந்த முகூர்த்த நாளுக்கு கண் இருக்கான்னு பார்க்கணும். நேத்திரம்னு போட்டிருக்கோம். ஜீவன்னா உயிர் இருக்கான்னு அர்த்தம். ஒரு கண் இருக்கணும், உயிர் கண்டிப்பா ஒரு ஒரு 1% இருக்கணும். இந்த முகூர்த்த நாட்கள்ல என்ன மெயினா பார்க்கணும்னா, நீங்க மட்டும் காலண்டர்ல பார்த்து குறிச்சுக்கிறீங்க இல்லையா? இப்ப ஏப்ரல் மாசம் ஒரு சத்திரம் புக் பண்ண போறீங்க, ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு முன்னாடியே நீங்க முகூர்த்த நாட்கள் பாக்குறீங்க. அப்ப அன்னைக்கு நீங்களா போய் காலண்டரை பார்த்து குறிக்கும் போது என்ன தப்பு நடக்குது, ஏன் அந்த தம்பதிகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வருது, அங்க ஏன் கஷ்டங்கள் ஏற்படுது, ஏன் பிரிவுகள் ஏற்படுதுன்னா, நிறைய அன்பர்கள் தாமாகவே காலண்டரை பார்த்து அவங்களாவே போயிட்டு அந்த புக்கிங் பண்ணிட்டு வந்துடுறாங்க. மண்டபம் கிடைக்கல சாமி, ரொம்ப மண்டபம் தான் அவங்க வாழ்க்கையே காப்பாத்துற மாதிரி. மண்டபமும் ஒரு ஆடம்பரம், ஒரு தேவை, அன்னைக்கு ஒரு நாள் கூத்தது அவ்வளவுதான். ஆனா அங்க செய்யக்கூடிய சடங்கு, அன்னைக்கு செய்யக்கூடிய சம்பிரதாயம், அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரம், தாலி கட்டக்கூடிய நேரம், அதுதான் வாழ்க்கைக்கு கடைசி வரையிலும் வரும். அப்ப நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, சத்திரத்துக்கு இல்ல, சாங்கியத்துக்கு தான் முக்கியத்துவம் தரணும். அப்ப எனக்கு இந்த மண்டபம் கிடைக்காது அப்படின்னு ரொம்ப அது பெரிய விஷயமா இன்னைக்கு மக்கள் எல்லாம் சொல்றாங்க. எது நமக்கு தேவை அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்களாவே அந்த காலண்டரை பார்த்து முகூர்த்த நாட்கள் குறிக்கும் போது என்னன்னா, பொண்ணுக்கோ புள்ளிக்கோ ஜென்ம நட்சத்திரமா அமைஞ்சிடும். அப்படி இல்லைனாக்கா அதுக்கு சந்திராஷ்டமமா போயிடும். அப்படி இல்லைன்னா அந்த பெண் குழந்தைக்கு பீரியட்ஸ் டைமா போயிடும். இப்ப நீங்க திருமணம் வச்சுப்பாங்க, மறுநாளே வந்து அது தூரம் முடிச்சிடும். அதுக்கு வந்து அப்புறம் மாத்திரை எல்லாம் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப முகூர்த்த நாட்கள் பார்க்கும்போது இதை நான் சொல்றேன், இந்த மாசத்துக்கான முகூர்த்த நாட்கள் சொல்றேன், நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் அதை கவனிச்சு, ஏன்னா உங்க வீட்டு விசேஷம், உங்க நன்மைக்கு, ஏன் நன்மைக்காக சொல்லல, உங்க நன்மைக்காக சொல்றேன். அப்ப நீங்க அதை கொஞ்சம் கவனிச்சு இதில் நீங்க செயல்பட வேண்டும். அதே போல இந்த முகூர்த்த நாட்கள் எதுக்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம், திருமணத்துக்கு பார்க்கிறோம், நிச்சயதார்த்தத்துக்கு பார்க்கிறோம், கிரகப்பிரவேசத்துக்கு பார்க்கிறோம். அதே போல ஒரு கடை, சின்னதாக ஒரு கடை ஓப்பனிங் பண்றோம், அல்ல ஒரு கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்றோம், ஒரு பெரிய ஃபேக்டரி ஓப்பன் பண்றோம், கடை பூஜைகள், கம்பெனி பூஜைகள், அல்லது ஒரு வீட்டில் ஒரு ரினோவேஷன் பண்ணிருக்கலாம், ஒரு கணபதி ஹோமம் பண்றோம் சாமி. அப்ப அந்த செய்யக்கூடிய நாள் உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். அதுக்கு என்ன வேணும்னா தாரா பலன்னு ஒரு பலன் இருக்கு.
என்னைக்கு நீங்க இந்த முகூர்த்த நாளை செலக்ட் பண்றீங்களோ அன்னைக்கு யார் உட்கார்ந்து பூஜை பண்றீங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு கிரகப்பிரவேசம். கிரகப்பிரவேசம் வீடு யார் பேர்ல இருக்கு? ஒண்ணு அம்மா பேர்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்றைய கால சூழ்நிலையில லோன் அப்ளை பண்றதால கணவர் பேர்ல இருக்கும், இல்ல மனைவி பேர்ல இருக்கும், இல்ல கப்புள்ஸ் ரெண்டு பேர் பேர்ல ஜாயிண்டா இருக்கும். அப்போ அந்த கிரகப்பிரவேச நாள் பார்க்கும்போது நீங்க என்ன கவனிக்கணும்னா, யார் என்கிட்ட வந்தீங்கன்னாக்கா நான் ஃபர்ஸ்ட் உங்களை என்ன கேட்பேன்னா, அம்மா வீடு யார் பேர்ல இருக்கு? நான் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன? வீடு யார் பேர்ல இருக்கு? ஓகே, வீடு எந்த திசையை பார்த்து இருக்கு? அதே போல அங்க உட்கார்ந்து பூஜை பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னு நான் கேட்பேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு தான் நான் அப்புறம் உங்களுக்கு நாளே குறிச்சு கொடுப்பேன். அப்புறம் பூஜையை பத்தி நான் சொல்லுவேன். அப்போ அந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னாக்கா அந்த உட்கார்ந்து பூஜை பண்ணிக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும். தாராபலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகப்பிரவேசத்துக்கும் கல்யாணத்துக்கும் பெண்ணுக்கு ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடாது. ஒன்னாம் நம்பர் தாரே வரக்கூடாது. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த முகூர்த்த நாட்களை பொறுத்தவரையில அப்புறம் நான் சொன்ன உதாரணத்துக்கு சொன்னேன், ஒரு வீட்டுல போய் குடியிருப்பாங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் குடியிருப்பாங்க. அந்த வீடு ரொம்ப ராசியா இருந்து அந்த வீட்டையே அவங்க வாங்கிடுவாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் செஞ்சுட்டு அப்புறம் அங்கேயே ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, இல்லை சுதர்சன ஹோமம் பண்ணுவாங்க, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம் தேவைகளுக்கு ஏற்ப. அதே போல ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் செய்றீங்க, ஒரு இடம் வாங்குறோம், ஒரு முகூர்த்த நாள் பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்றீங்க, அதுக்கும் அந்த தாராபலன் ரொம்ப முக்கியம். அதோடு மட்டுமல்ல, அதோட அஷ்டமி, நவமி, பிரதமை இதெல்லாம் கரி நாள், இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாட்கள். ஸோ இதெல்லாம் தவிர்த்து தான் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த முகூர்த்த நாட்களை எடுத்து சொல்றேன். இருந்தாலுமே கூட இது கேலண்டரை பார்க்குற மாதிரி ஆயிடக்கூடாது. உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்வோம். அப்போ வாருங்கள், இந்த மாசத்துக்கான முகூர்த்த நாட்கள் எது எது, எது வளர்பிறை முகூர்த்தம், எது தேய்பிறை முகூர்த்தம் தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து சொல்றேன், பார்த்துக்கலாம் வாருங்கள்.
இப்போது இந்த ஜனவரி மாதம் சுபமுகூர்த்த நாட்கள் எது எது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் தேய்பிறை முகூர்த்தங்கள் பொதுவாகவே நம்ம தேய்பிறை முகூர்த்தங்கள் சொல்வது இல்லை, சரிங்களா? ஸோ சுபமுகூர்த்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே கல்யாணம், கிரகப்பிரவேசம், எல்லா சுப விசேஷ சீமந்தமாகட்டும், எல்லா விசேஷ நிச்சயதார்த்தம் எல்லாத்துக்குமே, காது குத்து எல்லாத்துக்குமே இது ஓகே தான். ஸோ ஃபஸ்ட்டு தை மாதம் 7ஆம் தேதி. நமக்கு தமிழ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு கேலண்டர் வரும்போது நீங்கள் வந்து இங்கிலீஷ் கேலண்டர் பார்த்து புண்ணியம் கிடையாது. அதனால் தை 7, ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி திதி, ரோகிணி நட்சத்திரம், அமிர்த யோகம். அன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். ஆனால் அன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரம், அந்த அவங்களுக்கு சந்திராஷ்டமம். இரண்டாம் நாள் தை 8 ஜனவரி 22 திங்கட்கிழமை, துவாதசி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம், அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம். அடுத்ததாக தை 10 ஜனவரி 24 புதன்கிழமை, சதுர்த்தி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்த யோகம். இன்னைக்கு வந்து அனுஷம் நட்சத்திரம், அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம். இது போக தேய்பிறை முகூர்த்தங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஜனவரி மாதத்தில் நல்ல முகூர்த்த நாள், வளர்பிறை முகூர்த்த நாள்னால் இது 3 தான். அதாவது தை 7, 8, 10. இங்கிலீஷ்க்கு ஜனவரி 21, 22, 24. ஸோ இது மூன்றும் சுப முகூர்த்த நாட்களாக கருதப்படுகிறது. இது இல்லாமல் வைப்பு முகூர்த்தங்கள்னு ஒன்று இருக்குது. நல்ல நாள் பார்த்து ஜாதக பிரகாரம் நம்ம செய்யக்கூடியது. உங்கள் கிரகப்பிரவேசத்துக்கே கூட, உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கே கூட என்ன பண்ணணுங்க, ஜாதகம் பார்த்து நல்ல லக்னமாக வைங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.